அந்த காலகட்டத்தில் அமைச்சரவையில் ஒரு முக்கிய மனிதராக இருக்கிறது நம்ம நாட்டில் ஒரு புதிய பொருளாதார கொள்கையை கொண்டு வந்தவர் அதன் பிறகு பத்து ஆண்டுகள் நம்முடைய பாரத நாட்டினுடைய பிரதமராக இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கு வரை நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றவர் நம்ம மோடி இல்லை அவருக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஐயா டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரண்டு பேர் தெரிவித்துக் கொள்கின்றோம் வருகின்ற நாட்களில் எப்பொழுதுமே

கல்வியினுடைய தரம் கீழே வர ஆரம்பித்திருக்கிறது பொருளாதாரம் பின்தங்க ஆரம்பித்திருக்கிறது எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த காலத்தில் நம்ம போரில் சொல்லுவோம் ஒரு போராக இருந்தாலும் கூட ஒரு பெண்ணின் மீது கை வைக்கக்கூடாது என்பது நம்முடைய மரபு இந்த மண்ணினுடைய மரபு ஆனால் இன்றைக்கி தமிழகத்தில் பெண்களின் மீது தாயார்களின் மீது குழந்தைகளின் மீது அவர்கள் மீது தொடுக்கப்படக்கூடிய அந்த குற்றச்செயல்கள் ஒரு ஒரு நாளும் அதிகமாகி கொண்டிருக்கிறது இன்றைக்கி தவ வேள்வியாக இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம் எதற்காக ஆறு சாட்டை அடி எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்கு என்னை பொறுத்தவரை முருகபெருமான எங்களுடைய வேண்டுதலை இந்த ஆறு சாட்டை அடியாக சமர்ப்பிக்கின்றோம் விரதம் இருக்கப் போகின்றோம் அரசியல் பணியை செய்யப் போகின்றோம் ஆண்டவனிடம் முறையிடப் போகின்றோம் கிடைக்கின்ற எல்லா மேடையிலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை தோல்வித்து காட்டப் போகின்றோம் ஆட்சியில் மூன்று ஆண்டுகளாக தமிழகத்தை பின்னாடி கொண்டு போயிருக்கிறான் இதெல்லாம் கூட தொடங்கி பேசுவோம் இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துல எனக்கு தெரியும் நான் காவல்துறையிலிருந்து வெளியே வந்த பொழுது ஒரு பத்தாம் கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு மாணவி அவர் மீது தொடுக்கப்பட்ட தொடுக்கப்பட்ட அந்த ரேப்பன் மருடர் அதுல இறந்து போனாங்க அன்னைக்கு நான் குற்றவாளியை கண்டுபிடித்த பிறகு அந்த சகோதரனுடைய தாயார் எங்கிட்ட கேட்டாங்க அண்ணே நீங்க வந்து குற்றவாளி பிடிச்சு கொடுத்துட்டீங்க திரும்ப என் பொண்ணை கொடுங்க அப்படின்னு அதை ஏற்படுத்திய ஒரு தாக்கம் என்னை இங்கே வந்து என்னோட இருக்கக்கூடிய அந்த சகோதரர்களோடு சகோதரிகளோடு இணைந்து பாரதிய ஜனதா கட்சியிலே பயணம் செய்ய வைக்க ஆரம்பித்தது ஒரு நடக்குது அதை ஒரு சாதாரண அரசியல்வாதிகளை போல ஏதோ கடந்து போயிடுறோம் அடுத்த நிகழ்வு வரும்போது மறுபடியும் அதை பத்தி பேசுறோம் அதை என்னால் பொறுத்துக்கொள்ள முடியவில்லை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது ஆனால் நல்லா யோசிச்சு அந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம் காலனியை நேற்று கழுத்தி வச்சுப்பேன் திமுக ஆட்சியிலிருந்து இருந்து நகரும் வரை காலனியை நான் அறியப்போவதில்லை இவர் வேள்வியாக தவமாக தமிழக மக்களுக்காக செய்ய வேண்டும் என்று எங்களுடைய கட்சி தலைவர்கள் தொண்டர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வேலை அருமையா உழையுங்க வேலை பாருங்க பீல்டுல இருங்க மக்களோடு இருங்க மாற்றத்தை கொடுப்போம் அதே நேரத்துல ஐயா டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் இறந்த காரணத்திற்காக ஏனோடி சேர்ந்த காரணத்திற்காக இன்று பாரதி ஜனதா கட்சியின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த போராட்டங்கள் எல்லாமே ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது புதிய தேதி அன்னைக்கு மத்தியானத்துக்குள் அறிவிப்பும் காரணம் இந்திய அரசு ஏழு நாட்கள் அபிஷியலா மவுனிங் சொல்லிருக்கிறாங்க துக்கம் அனுசரித்தாக ஏழு நாட்கள் சொல்லியிருக்கிறாங்க அதை பார்த்து கொண்டு எங்களுடைய அனுப்புவச்சரணம் கேஷ்மினா இந்தியாவுக்கு புதிய தேதியாக இருக்கும் நடந்ததுக்கு காரணம் என்ன ஓடநகர வரை நிறைய நேரையை நம்முடைய மண்ணல்லனே உடலை வருத்தி ஒரு விஷயத்தை நீங்க முறையிடும் போது அதற்கான ஒரு பலமும் சங்கல்பம் இருக்கும் என்பது என்னுடையது நீங்க கேள்வி அப்புறம் நீங்க சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கீங்க நீங்களும் உடலை வருத்தி தான் மாலை போடுறீங்க எதிர்பார்ப்பு இதில் ஆண்டு ஒன்று போய் நம்ம எதுவும் கேட்க போறது நமக்கு தனிப்பட்ட முறையில் எதுவும் கேட்பதில்லை உடலை வருத்துவது என்பது நம்முடைய பாரம்பரியத்துல தமிழ் மரபுல இந்த மண்ணுல அது ஒரு சாதாரண நிகழ்வு தான் விரதம் இருப்பதுல இருந்து எல்லாமே முருகவருமானுக்கு ஆறு சாட்டையடி என்பது அது எனக்கு நானே கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய சாட்டையடி என்று சொல்வதை விட சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய அவலங்கள் எல்லோருக்கும் சேர்த்துதான் அந்த சாக்கை நான் ஆனால் வருகின்ற காலத்துல எதுவும் மறுபடியும் திமுக வெறுப்போ அல்லது தனி மனித வெறுப்போ கிடையாது இந்த ஆட்சி போகணும் ரொம்ப தவறு பண்றாங்க தவறு பண்றாங்க மரவழியில போராட்டம் செய்தாலும் கூட அதற்கும் வாய்ப்பு இல்லை பேச முடியல எந்த விஷயத்தையும் செய்ய முடியல எதெடுத்தாலும் கூட அவச்சொற்கள் சொற்கள் பழி சொற்கள் போட்டிக்கு போட்டியாக குறைவாக நடத்துதல் இதுதான் மூணு வருஷமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் உடலை வருத்துவது என்று நான் சொல்லவில்லை தமிழ் மரபு ரொம்ப முக்கியமான விஷயத்தை முன்னால் வைக்க விரும்புகின்றேன் நான் ஒரு தனிப்பட்ட ஐபிஎஸ் அதிகாரியோ தனிப்பட்ட முறையில அந்த காக்கி உடைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியோ நான் குறை சொல்ல விரும்பல அந்த சம்பந்தப்பட்ட பெண் யார் இருக்காங்களோ எங்களுடைய நடவடிக்கையின் மீது திருப்தியா இருக்கிறாங்க இந்த வார்த்தையை பயன்படுத்தலாமா அவளை ஒரு சந்தித்த ஒரு பெண் அந்த கொடூரமான அந்த படிச்சு பார்த்தாவே கண்ணில் தண்ணி வராமல் யாரும் இருக்க முடியாது அவங்க காவல்துறையின் மீது திருப்தியா இருக்கிறாங்களா காவல்துறையின் மீது எப்படி திருப்தியா இருந்திருப்பாங்கன்னா இந்த தயவை முதல் முறை செய்த பொழுதே உள்ள அழைச்சிருந்தா இருந்திருப்பாங்க ஏன்னா இரண்டாவது முறை இந்த குற்றம் நடந்திருக்காது அண்ணா யுனிவர்சிட்டியில எல்லா சிசிடிவி கேமராவும் ஃபங்க்ஷனிங்ல இருந்து அவன் உள்ள வராம இருந்தா திருப்தி அடைஞ்சிருப்பான் அதே நேரத்துல தனிப்பட்ட முறையில் ஒரு சகோதரி ஒரு பெண் அவர் அவருடைய நண்பரோடு தனிப்பட்ட முறையில அவருக்கான முழு சுதந்திரம் அந்த சுதந்திரத்தை யாரும் கெடுக்காம இருந்தா திருப்தி அடைஞ்சிருப்பான் அதனால் அது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க காவல்துறை இதெல்லாம் ஒரு தண்ணியமைக்க ஒரு பதவி அந்த பதவி பொறுப்பை நாம கொடுக்கறதே ஒரு கஷ்டமான எக்ஸாமை பாஸ் பண்ணி மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு ட்ரி ஒரு இஷ்யூவை ட்ரிவலைஸ் பண்ணுறக்கோ நார்மலைசேஷன் பண்ணுறக்கோ இவ்வளவு பெரிய ஒரு இஷ்யூவை சாதாரணமாக கடந்து போவதற்கு காவல்துறை நண்பர்கள் முயற்சி கொண்டிருக்கின்றார்கள் எப்பொழுது உங்களுக்கு தெரியும் காவல்துறையை குறை சொல்பவன் அல்ல குற்றம் சொல்பவன் அல்ல இது சிஸ்டமிக் ஃபெயிலியர் சிசிடிஎன்எஸ்சில் அந்த மாதிரி லீக் ஆக வாய்ப்பே சிஸ்டம் எல்லாம் கிளிச் ஆகாது நானும் அங்கே இருந்திருக்கின்றேன் பணியாற்றி இருக்கின்றேன் அது ரொம்ப செக்யூர்டான சிஸ்டம்ன்னா நீங்கள் எஃப்ஐஆர் லாக் பண்ண உடனே அது ஆட்டோமேட்டிக்காக சர்வர்க்குள் அப்லோட் ஆயிருங்கன்னா அவ்வளோ ஈஸியாக யாரும் எடுக்கவே முடியாது யாராச்சும் இதை டவுன்லோட் பண்ணி வெளியே கொடுத்தா மட்டும்தான் விக்டம்க்கு கோர் காப்பி போகும் கோர்ட்டுக்கு ஒரு காப்பி போகும் இதுதான் ஜென்ரலாக இருக்கக்கூடிய நடைமுறை ஆனா இன்னைக்கு அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்துருக்கு அந்த நீங்க அத படிச்சு பார்த்தீங்கன்னா அந்த சகோதரினுடைய வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டாங்க ஏழு தலைமுறைக்கு வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்க செல்போனோட இதற்கெல்லாம் தான் பதில் எதிர்பார்க்கின்றோமோ தவிர ஒரு இஷ்யுவை ட்ரிவிலைஸ் பண்ணுறக்கோ அதை கேஷுவலா எடுத்துட்டு போறதுக்கோ மக்கள் எதிர்பார்க்கவில்லை மறுபடியும் சொல்லுகின்றேன் தனிப்பட்ட முறையில் காக்கி உடைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சகோதரனோ சகோதரிட கோவம் இல்லைங்க இப்போ கோவமை காக்கி உடையின் மீது ஒரு சிஸ்டமிக் காக்கி உடை மாட்டி இருக்குது கைகள் கட்டப்பட்டிருக்கிறது சுதந்திரம் இல்ல ஆட்சியாளர்களை பார்த்து நின்று கொண்டிருக்கின்றார்கள் சுதந்திரமாக முடிவெடுக்க முடியல அதைத்தான் நான் சொல்லுகின்றேனோ தவிர வேறு யாரையும் நான் குற்றம் சுமத்தவில்லை அதற்கான காலம் வரும் எங்களுக்கும் மக்கள் மக்கள் வாய்ப்பு கொடுப்பார்கள் அன்னைக்கு காவல்துறையை நாங்கள் சீர்படுத்தி காட்டுவோம் நீங்க வந்து இதே மாதிரி நீங்க தேர்தல் நிக்க போது கூட உங்களுடைய தொண்டர் ஒருத்தர் வந்து கையை வந்து அறுத்துக்கிட்டாரு இந்த மாதிரி வந்து வருத்திக்கிட்டு நீங்க பண்றதை நாளைக்கு வந்து உங்க தொண்டர்களோட அடிப்பதுன்னா தமிழ் மரபுல நம்முடைய பாரம்பரியத்துல தினமும் நடப்பதுதான் எங்க தாத்தால இருந்து எங்க அப்பால இருந்து எல்லாமே காவடி எடுக்கிறாங்க பண்றாங்க அதைத்தான் எடுத்துட்டாங்கன்னா நாம ஆண்டவனுக்கு ஒரு வேள்வியாக இதை செய்கின்றோம் ஒரு தன் மனிதனை உயர்த்தியோ புகழ்ந்தோ தாழ்த்தியோ நாம செய்யணும் ஆனால் தனி மனிதனுக்காக யாரும் செய்யாதீங்க ஆண்டவனுக்காக நாம செய்யறது தான் நானும் இன்னைக்கு என்னை வருத்தி கொண்டிருப்பதுன்னு சொல்றதை விட ஆண்டவனுக்கு இதை சமர்ப்பித்திருக்கின்றோம் அந்த அறவழியில போறோம் நாங்களும் தவறுகள் செய்திருக்கலாம் தெரிஞ்சோ தெரியாமலையும் அந்த சாட்டடியை வந்து எங்களுக்கும் ஒரு பாடமாக இருக்கட்டும் அப்படி எடுத்துங்க எந்த நிர்வாகிகளும் யாரும் எது செய்ய மாட்டாங்க இது வந்து ஒரு கட்டுக்கோப்பான தொண்டர்கள் சார்ந்த ஒரு கட்சி இங்க மனிதனுக்கு புகழாரமோ ஒரு தனி மனிதனை தூக்கி பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் வந்ததில்லை வர போவதும் இல்லைங்கண்ணா அதனால எல்லா தொண்டர்களுக்கும் அன்பான வேண்டுகோள் அற போராடுங்க ஆண்டவனோடு உங்களை சமர்ப்பியுங்கள் நல்ல ஒரு வழி கிடைக்கும் அதற்காக தொடர்ந்து களத்தில் இருங்க அப்படிங்கறத தேர்தல் தோல்வியில் எனக்கு ரொம்ப பெருமை தாங்கண்ணா தோல்வியற்ற பெருமைண்ணா சொந்த காசு யாருக்கும் ஒரு ரூபா பணம் கொடுக்காம நேர்மையா நின்ன சாராய ஊற்று வந்த காசுல ஓட்டு பணம் கொடுக்கலீங்கன்னா கோயிலில் பஞ்சாமிர்த வைக்கிற கமிஷன்ல பணம் கொடுக்கலீங்கண்ணா நேர்மையா விவசாயத்துல இருந்து வர்ற ஒரு ஆள் நிக்கிறேன் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தோல்வி வந்தாலும் அதை ஏத்துக்கிற அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை இந்த வழியில தான் நாங்க போவோம் வெற்றி தோல்வியில எல்லாம் இரண்டாவது அரசியல் இருப்பது சேகர் சேகர்பாபு அவர்கள் சொல்லுவது போல வேற தலைவர்கள் சொல்லுவது போல ஜெயிச்சுட்டு முதலமைச்சர் போற ஜீப்ல சைட்ல கொத்திக்கிட்டு அப்படியே கூட போய் ஏதாச்சும் பஞ்சாமிரத கமிஷன் கிடைக்குமா அதுக்காக இங்க நாங்க இல்ல நாங்கள் இங்க இருப்பது வெற்றி தோல்வியை தாண்டி தமிழ் சமுதாயத்தை சீர்திருத்த வேண்டும் இந்த மண் இழந்த பெருமையை நிறுத்த வேண்டும் என்பதற்காக சேகர்பாபு எனக்கு சொல்றேன் அடுத்த முறை இதே மாதிரி தான் நிற்பேன் பணம் கொடுக்காம தான் நிற்பேன் மறுபடியும் நீங்க சாராய வத்த காசெல்லாம் கொட்டுவாங்க பணத்தை இறையுங்க ஐநூறு கோடி செலவு பண்ணுங்க கோயம்புத்தூர் எவ்வளவு செலவு பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும் எனக்கும் தெரியும் வாங்க பாத்துக்கலாம் மக்களின் மீது மட்டும்தான் நம்பிக்கையை தவிர வேற யாரின் மீது நம்பிக்கை இல்லை குற்றவாளி

அடிப்படையில எல்லோரும் தொண்டர்கள் தான் அந்த பதவிக்கு கௌரவங்கிறது நீங்க ஒரு சேரம் போட்டு அதுக்கு ஒரு அலங்காரம் பண்ணி அது தேவையில்லை என்று எப்பவும் நான் சொல்றேன் வெங்காய பதவி எப்பவும் சொல்றதுதான் வெங்காயத்தை உரிக்க உரிக்க உள்ள எதுவுமே இருக்காது அதான் பதவி அந்த பதவிக்காக நாம் ஒரு விஷயத்தை தொத்திக்கிட்டு இருக்க முடியாது எல்லோருக்கும் அதான் சொல்றேன் இன்னைக்கு அமைச்சரும் அவங்க பேசுறீங்க அண்ணன் சொல்றாங்க அமைச்சர் சொன்னாங்க அது வெங்காய பதவி எத்தனை நாளைக்கு அது இருக்கு போகுது வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி நாளை கால ஒண்ணு இல்லாம போகும் அடிப்படையிலே நாம் எல்லோரும் தனி மனிதர்கள் தான் பொறுப்பு வரும் பொறுப்பு போகும் பதவியில் இருக்கீங்க அதுக்காக இது மாதிரி நடந்துக்குங்க அப்படிங்கிற கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லை ஏற்படையில் இல்லை அதே போல அண்ணாமலை அவர் வந்து நேற்று பேசும்போது மயிறு அப்படிங்கிற வார்த்தை தாழ்ந்த வார்த்தையா எல்லாருமே பேசிட்டு நான் அதை தாழ்ந்த வார்த்தையா பாக்கலீங்க அது ஒரு வழக்க சொல்லாக வழக்கத்துல கோபத்துல ஒரு ஆற்றாமையில சமுதாயத்தின் மீது ஒரு ஒரு மக்களுக்கு இதெல்லாம் நடக்குதுன்னு நீங்க அவர்கிட்ட எடுத்து சொல்லும் பொழுது இதெல்லாம் சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அதுல எந்த தவறையும் நான் பார்க்கவில்லை

என்ன செய்ய வேண்டும் என்கின்ற உறுதித்தன்மை அதிக அதிக அதிகரித்திருக்கிறது குறிப்பாக அந்த பிரேக் எடுத்து படிச்சுட்டு வந்த பிறகு ஒரு அரசியலை தூரமாக இருந்து பார்க்கும் நிறைய புரிதல் கிடைத்திருக்கிறதா தான் நான் பாக்குறேங்கன்னா வேற நான் பார்க்க ஆன்மீக அரசியல கையில் எடுத்திருக்கீங்க ஆன்மீக அரசியல் அப்படின்னா எப்பவுமே நம்மளது ஆன்மீக அரசியல் தாங்கன்னா நான் இந்த விரதம் இருக்கிற நேரத்துல சர்ச்சுக்கும் போவேன் மாஸ்க்குக்கும் போவேன் நேற்று குருதுவாராக்கும் போனேன் நேற்று செருப்பு தள்ளின உடனே முதல் நான் போனது சர்ச்சுக்கு ஃபாதருக்கு கிறிஸ்மஸ் வாழ்த்து சொன்ன போனேன் இரண்டாவது நான் போனது குருதுவாரா மூன்றாவது நான் போனது சாய்பாபா கோயில் எப்பொழுதுமே நான் அப்படித்தான் இவங்க பாரதிய ஜனதா கட்சியின் மீது அபாண்டமான சில விஷயங்களை பரப்பி வச்சிருக்காங்க இது செருப்பு கல்போனே ஷூ கல்போனே நான் போன சர்ச்சு தானே ஏன்னா ஸ்கெட்யூல் அது இருந்துச்சு ஃபாதரை போய் பார்த்து கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை சொன்னேன் எல்லாமே ஆன்மீக அரசியலாக தான் பார்க்கணும் நன்றிங்க நம்ம செயல் சமூக வலயத்தில் கடுமையாக விமர்சிக்கப்படுது அதை எப்படி பார்க்கணும் விமர்சனம் அதுக்கு இல்லை பாராட்டுறது விமர்சனம் எல்லாம் நான் எப்பவுமே பார்க்கறது இல்ல நான் சமூக வலயத்தில் போய் என்ன போடுறாங்கன்னு கேட்கறது இல்லை இதுதான் எங்களுடைய பாதை இந்த பாதையில தான் நாங்க போக போறோம் இப்ப ஐபிஎஸ் அதிகாரி இப்படி எல்லாம் நடந்துக்கிறாரு அப்படின்னு அதே மாதிரி லண்டன் போயிட்டு வந்தது இது மாதிரி கோவில் போடுத்துட்டாங்க யாருங்கண்ணா கோயிலுக்கு போறது தப்பாங்கண்ணா இல்ல லண்டன் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பெசன் நகர் சர்ச்சில் போய் ஒன்று ஒன்றரை மணி நேரம் முழுமையாக கிறிஸ்துமஸ் மாஸ் அட்டன் பண்ணேன் அது தப்பா இரண்டு நேற்று குருத்வாரா போய் அவங்களுடைய பிரார்த்தனை முழுவதுமாக அமர்ந்திருந்தோம் காரணம் ஆயிரத்தி எழுநூற்றி நான்கில் கடைசி குரு குரு கோவிந்த் சிங்கினுடைய இரண்டு பசங்களை அவுரங்கசீப் அவர்கள் செவத்துல வச்சு போச்சாங்க அதற்காக அவங்களோடு போய் அதை அனுசரிச்சுட்டு வந்தோம் அதனால் தவறா அதனால் சொல்லுவவங்க சொல்லிட்டுங்கன்னா நம்ம பார்த்து நம்ம பயன்படுத்தி வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க